om sai ram, om sai ram, om sai ram. anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbe sai.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சோதனைகளும் சாதனைகள் ஆகும். சோதனையும் சாதனை ஆகும். இது நிச்சயமா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் நடந்தே தீரும். அதுக்கு சில விஷயத்தை நீங்க செய்ய தயாரா இருந்தா மட்டும். இங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, கடவுள் என்ன சோதிக்கிறாரு, கடவுள் என்ன கைவிட்டுட்டாரு, நாளை எப்படி வாழ்ந்திருக்கணும் தெரியுமா, கடவுளுக்கே விருப்பம் இல்லை நான் நல்லா வாழணும்னு, அதனால தான் எனக்கு சோதனைகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்குறவங்க, சொல்றவங்க, புலம்புறவங்க அதிகம். இது தப்பே இல்லை. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவத்தை வச்சு தான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறாங்க. அனுபவங்கள் ஒரு பெரிய ஒரு லெசன் இங்கே இருக்கிறவங்களுக்கு. அனுபவங்கள் இல்லாதவங்களுக்கு எந்த ஒரு படிப்பினையும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க அனுபவத்தை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை முடிவு பண்ணுறாங்க, இல்லை மற்றவங்களோட வாழ்க்கையையும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அது எப்படி சோதனைகள் சாதனைகள் ஆகும் அப்படின்னா, ஒரே விஷயத்த நீங்கள் முடிவு பண்ணணும். இன்னைக்கு விழுந்தான்னா நாளைக்கு எந்திரிக்க மாட்டேனா? இன்னைக்கு தோல்வி அடைஞ்சான்னா நான் நாளைக்கு வெற்றி அடைய மாட்டேனா? ஸோ இந்த தோல்வியும் என்னால் தான் வருது, இந்த வெற்றியும் என்னால் தான் வருது.
கடவுள் கொடுக்கக்கூடிய முடிவை நான் ஏற்றுப்பேன். எதை பற்றியும் நான் கவலைப்பட போகிறது இல்லை. இதை விடும்போதும் எந்திரிக்கும் போதும் ஒரு மனுஷன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ வெற்றியும் தோல்வியும் பிறர் தாரா வாரா எல்லாம் உன்கிட்டே இருந்து தான் வருது. நீ ஏன் தோத்த அப்படின்னா அதில் போதுமான கவனத்தை நீ வைக்கல, உன் கவனம் வேற எங்கேயோ இருந்தது, அதனால நீ தோத்த. இது என்ன பெரிய ஆச்சரியமா? அப்போ தோல்வியை தவிர்த்திருக்கிறதுக்கு ஒரே வழி, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது கவனத்தை முழுசா அது மேலே வைக்கிறது தான். அது மேலே வச்சிட்டா நீ ஜெயிச்சிட்ட. ஆனால் நாம் பாருங்க, எது மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாத்துலேயும் அரையும் குறையுமா தான் நம்ம வேலை செய்கிறோம். அது வேலை செய்யும் போதாக இருக்கட்டும், எங்க ஒரு மூவியை பார்க்கும்போது கூட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதில் கூட நம்மளால் ரெண்டரை மணி நேரம் ஈடுபாடு இல்லை, எதுலேயுமே ஈடுபாடு இல்லை. ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா மனசில் அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கிறதால, இந்த கஷ்டத்தை அடிக்கடி நினைக்கிறதாலையும் உங்களுக்கு பிரச்சனை, இல்லை கஷ்டத்தை பார்த்து பயப்படுறதாலேயும் உங்களுக்கு பிரச்சனை. ஒரு அடி எடுத்து வைக்க நீங்கள் தயாராக இல்லை. அதனால தான் சோதனைக்குள்ளேயே இருக்கீங்க. அதை தாண்டி சாதனை செய்ய நீங்கள் முன் வரலை. நீங்கள் முன் வந்தால் மட்டும்தான் நீங்கள் சாதனை செய்ய முடியும். நீங்கள் பேக் அடிச்சிங்கன்னா அது சாதனை இல்லை, அது வேதனையை மட்டும்தான் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏன் தொடர்ந்து வேதனை வருது? நீங்கள் பின்னாடி போய்கிட்டே இருக்கீங்க. நேற்றை விட எனக்கு எப்படி இருந்தது நாள்? நல்லா இருந்துச்சுன்னா முன்னேற்றம், நல்லா இல்லைன்னா முன்னேற்றம் இல்லை. அப்போ ஏன் வேதனைகள் அதிகரிக்குதுன்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் அதுக்குள்ளேயே இருக்கீங்க, அதை தாண்டி வெளியில் வர விருப்பமே இல்லை. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, விருப்பம் இல்லையா அப்படின்னா? ஆமாம், விருப்பம் இல்லை. அப்போ நீங்கள் அதை தாண்டறதுக்கு என்ன முயற்சிகள் பண்ணுங்க? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுறீங்களா? இந்த பிரச்சனை இருந்தது, இதை தாண்டினதுக்கு நான் இந்த இந்த வகையில் முயற்சி பண்ணேன் அப்படின்னு ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்த சொல்லுங்க. சாய்பாபாவை பிரார்த்தனை பண்ணுறது, ஆரத்தி, சச்சரிதம், இதை தாண்டி சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் செய்கிறதால தான் அட்லீஸ்ட் நம்ம எங்கேயாவது இருக்கோம். இதை சாய்பாபாவுக்கு செய்ய வேண்டிய பணிகளை மனுஷன் என்ன நினைக்கிறான், சாமிக்கு போயாச்சு, பூஜை பண்ணியாச்சு, காணிக்க போட்டாச்சு, ஆரத்தி எடுத்தாச்சு, சச்சரிதம் படித்தாச்சு, ஏன் என் பிரச்சனை தீரலன்றான்.
கடவுள் எதுக்கு ரெண்டு கண்ணை கொடுத்துருக்காருன்னா, ரெண்டு கண்ணத்துல ஒரே உருவம் தான். அப்போ கடவுளோட நம்பிக்கை பாதி, மீதி ஓ நம்பிக்கை மீதி. உன்னோட முயற்சி இருந்தாதான் கடவுள் உனக்கு துணை இருப்பாரு. நீ முயற்சியே பண்ணாம பூஜை பண்றது என்ன பெரிய விஷயமா? அதில் நம்ம மூட்டையா தூக்குறோம், இல்லை ஒத்த காலில் அஞ்சு மணி நேரம் நிற்கிறோமா? ஒன்றுமே பண்ணல, வெறும் பூஜை செய்கிறோம், அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் செஞ்சால் உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே அள்ளி கொடுத்துடணும்னு நீ நினைக்கிற. ஆனால் உழைக்காம எதுவும் வராதுன்னு கடவுள் சொல்கிறாரு. இல்லை முயற்சி பண்ணாமல் எதுவும் வராதுன்னு கடவுள் சொல்கிறாரு. நீ முயற்சி பண்ணல, உழைக்கல, நீ திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசிக்கிட்டே தான் இருக்க. எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம்? அப்போ நாம் என்னென்ன முயற்சிகள் செஞ்சோம் அப்படின்றத நாம் நினச்சி பார்க்க ஆரம்பித்தாவே கொஞ்சம் நம்பிக்கை பெருகும். ஆனால் அதையும் நாம் நினைக்கல. ஏன்னா முயற்சிகளே நாம் செய்யலை. இல்லை முயற்சி செஞ்சேன் அப்படின்னு இங்கே யாராவது என்கிட்ட சண்டைக்கு வரலாம். நீங்கள் முயற்சி பண்ணது பத்தாதுன்னு நான் சொல்ல தான் முடியும். ஒருத்தருக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டா வயிறு நிறையுது, இன்னொருத்தருக்கு பதினஞ்சு இட்லி சாப்பிட்டா தான் வயிறு நிறையுது. அப்போது ரெண்டு இட்லி சாப்பிட்டவர், ஏண்டா எனக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டா எனக்கே வயிறு நிறைஞ்சிடுச்சு, நீ பதினஞ்சு இட்லி சாப்பிட்றியே, ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட போதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பதினஞ்சு இட்லி சாப்பிட்டவர் அப்படியே வாழ்ந்துட்டார். அவருக்கு அவ்வளோ இருந்தாதான், ரெண்டு ரெண்டாக தான் குறைக்கணுமே தவிர ரெண்டு இட்லியை சாப்பிட்டா அவரால் இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சிகள். ஒருத்தவனுக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்கணும், அவனோட உழைப்பு வேற மாதிரி. ஒருத்தவனுக்கு பத்தாயிரத்துக்கு கடன் இருக்கும், அவனோட உழைப்பு வேற மாதிரி. ஒருத்தவனுக்கு பத்து லட்சத்துக்கு கடன் இருக்கும், அவனோட உழைப்பு வேற மாதிரி. அப்போ நமக்கு எது குறையுதோ அதுக்கு அதிக நேரத்தை நாம கொடுக்கணும் வாழ்க்கையில. அதுக்கு தனி கவனத்தை வைக்கணும். அந்த கவனம் நம்பிக்கைக்குரிய வழிகளை செயல்படுற மாதிரி இருக்கணும். நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் என் பிரச்சனைனா அதை தீர்க்க நீ என்ன முயற்சி பண்ண? எல்லாருமே கவனிக்கிறோம் என் பிரச்சனை எந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு. ஆனால் என் பிரச்சனையை தீர்ப்பது எப்படின்றத கவனிக்கிறதுல நம்ம விரும்பலை. உடனே இங்கே இருந்து அடுத்ததுக்கு ஜம்ப் பண்ணுறோம். சரி அங்கே போய் பார்க்கலாமே, அங்கேயும் போய் அங்கேயும் மறுபடியும் பிரச்சனைகளை வளர விடுறோம். அப்போ இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது மறுபடியும் புதுசாக வரப்போகுது பழசு, இதுலேயே அவன் மனசு தொடர்ந்து ரொட்டீன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுலேருந்து வரல. அதே இது எப்படி இந்த கடிகாரம் முள், சின்ன முள் பெரிய முள், ஏதோ அதுக்குள்ளேயே தான் சுற்றும், அதை தாண்டி சுத்தாது. ஏன்னா அதனோட லிமிட் அவ்வளோதான். அதே போல தான் மனுஷனும் ஒரு கடிகாரத்தை மாதிரி அவனுடைய வாழ்க்கையையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டான். இங்கே தான் நீ சுற்றணும். அப்போ அதே இடத்துல சுற்றும் போது உங்களுக்கு அதே மாதிரியான அனுபவம் தான் வரும். புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கல. பத்து பேர்கிட்ட பேசும்போதோ பத்து பேரை பார்க்கும்போதோ தான் உங்கள் கஷ்டங்கள் ஒன்றுமே இல்லைன்னு உங்களுக்கு புரிய வரும். உங்களை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் சோதனை என்னைக்கோ சாதனை ஆகாது. நான் உங்ககிட்ட கேட்குற கமெண்ட்ல ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் என்ன? ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கணும், பத்து சொல்லக்கூடாது. சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த ஆடியோஸ் போடலாம். நாம தான் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்களும் பிரச்சனையை முடிக்கணும்னு ரெடியாக இருக்கீங்க. பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாமே. எல்லாத்தையும் நம்ம சிறப்பாக செஞ்சிடுவோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் நம்மளுடைய போராடக்கூடிய இறுதிக்கட்ட போர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரண்மனையில் ராஜா மாதிரி வாழக்கூடிய மக்களாக நம்ம இருந்தோம்னா இந்த வருஷமே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடுவோம். போரை நல்லாவே ஆரம்பிக்கலாம். ஏன்னா தேரோட்டியாக சாயப்பா இருக்கார். நம்மக்கிட்ட அம்பு இருக்குது, வில்லு இருக்குது. அவர் யாரை டார்கெட் பண்ண சொல்கிறாரோ அதை மட்டும் டார்கெட் பண்ணால் போதும். எது எது மேலெல்லாம் நம்ம தேவையில்லாத ஆசைகளை வச்சுருக்கோமோ அதை எல்லாத்தையும் முதல்ல அழிக்கணும். தேவையானதுக்கு மட்டும் ஆசைப்படணும். அதுக்கப்புறம் அதுக்கு கூட ஆசைப்படாத ஒரு வாழ்க்கையை பின்னாட்களில் பார்க்கலாம். எதெல்லாம் நீங்கள் இப்போ பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறுதிக்கட்ட போருக்கு நீங்கள் ரெடினா எல்லாருமே ரெடி. அன்பை சாயில ஒட்டுமொத்தமாக யாரப்பா போரை எதிர்த்து போராட போகிறோன்னா உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளை எதிர்த்து, மனிதர்களை எதிர்த்து இல்லை, தீய எண்ணங்களை எதிர்த்து. மனிதர்கள்கிட்ட போர் போ போர் பண்ணுறதோ இல்லை பழி வாங்குறதோ அர்த்தமற்றது. அது நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கோ. எதிரி நாட்டை அழிக்கிறது போகிறது நமக்கு அந்த வேலை கிடையாது. நமக்கு ஒரே வேலை, நாம் நல்ல மனிதர்களாக வாழ்ந்து நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறது. ஸோ விடுங்க, அது ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு பெருமை சேர்ப்போம், அப்புறம் நாட்டுக்கு பெருமை சேர்ப்போம்.
அப்போ இந்த போராட்டத்தில், இந்த போரில் கலந்துக்கிறது எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க? அவங்க அவங்களுடைய மோசமான எண்ணங்களை எதிர்த்து போரிட்டு நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க அழகாக கமெண்ட் பண்ணுங்க. கூட லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள்லாம் போருக்கு கலந்துக்கிறீங்கன்றது பேர் கொடுக்கறதுக்கு தான் அந்த லைக் பட்டன். என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, என்னென்னா அடிக்கடி லைக் பண்ண சொல்கிறீங்கன்னு. அம்மா லைக் பண்ணுறது வந்து நீங்கள் இதில் கலந்துக்கிறீங்கன்னு சொல்கிறதுக்கு தான்மா லைக் பண்ண சொல்கிறது, வேறு எதுக்கும் இல்லை. சரி ஓகேண்ணா, நான் வீடியோ ஆரம்பத்துலேருந்தே லைக் பட்டன் போட்டு தானே லைக்கை லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு. ஸோ எல்லாருமே இதில் வந்து ஆக்டிவாக இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம நம்மளுடைய எதிரிகள் என்னது, கோபம், காமம், அது இது ஏகப்பட்டது இருக்கு பாருங்க. அதுக்கு எதிராக நம்ம செயல்படணும், அதை எதிர்க்கணும். அது என் வாழ்க்கையில் வேண்டாம், அது என்னை அழிக்குது, என் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கான நான் அலோவ் பண்ண மாட்டேன் எந்த ஒரு மோசமான எண்ணங்களையும். அதை எதிர்க்க நான் தயாராக இருக்கேன். அதிலே வந்துடும் இந்த பயம், பதட்டம் எல்லாம் வந்துடும். அப்போ எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடுவோம், சுத்தமாக்குவோம். சுத்தமாக்கிட்டா வாழ்க்கை சந்தோஷம்தான். ஸோ அந்த நிலையை நீங்கள் உருவாக்கணும். நாம் எத்தனையோ அன்பேச ஆடியோவில் சொல்லியிருக்கோம், எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இன்னும் முயற்சிகள் அதிகப்படுத்தணும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு எதிர்வினைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதாவது எதிரிகள் ரொம்ப ஜாஸ்தி. பத்து பேர் இல்லை, பத்தாயிரம் பேர் நிற்கிறான். இந்த பத்தாயிரம் பேரை நம்ம சாயப்பாவை வச்சு அவங்கள எதிர்கொள்ளணும். நாலு பேர் அஞ்சு பேர்னா இவ்வளோ பிரச்சனை வராது. அளவுக்கு அதிகமாக பிரச்சனைகளை வந்து ஒரு மனுஷனுக்கு தலையை மூழ்கடிக்கிற அளவில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? மூழ்கனா மூழ்கிட்டு போதுன்னு சொல்லி விட்டுட முடியுமா என்ன? விட்டுட்டா செத்து போயிடுவோம். அப்போ விடாம இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அப்போ அதற்கு உண்டான வழிகள் என்னென்னலாம் இருக்கோ அதை நாம் செஞ்சு நாம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணுன்ற ஆசைப்பட்டு இதை நீங்கள் இறங்கி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ வாழ்க்கையில் பல பேரோட வாழ்க்கையில் ஒரு கனவாகவே போயிடுச்சு. அவங்க அதை சரி பண்ணவே விரும்பலை. வாழணும்னு நினச்சவங்க வாழாமலே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வாழணும்னு நினைச்சாங்களே தாண்டி அதற்கு உண்டான விஷயத்தை அவங்க கையில் எடுக்கலை, முயற்சிகள் எடுக்கலை.
நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் அன்பே சாயில, கடவுளுடைய உதவி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா யாரு வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு போரிடுகிறார்களோ அவர்களுக்கே, அவங்களுக்கு தான் கடவுளுடைய துணை இருக்கும். பேராசை பிடிச்சவனுக்கோ இல்லை எதுவுமே செய்யாம எனக்கு எல்லாமே கிடைக்கணும்னு சொல்றவனுக்கோ கடவுளுடைய அன்பும் இருக்காது, கடவுளோட உதவியும் இருக்காது. அன்பு இருந்தாலும் உதவி கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா கடவுள் சொல்றாரு, நீ இதெல்லாம் எதிர்த்து போராடுனாதான் உன் வாழ்க்கைய நான் சரி பண்ண முடியும். அதனால உன் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்புக்கும் காரணம் நீ தான், நான் இல்லை. எப்ப நான் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாகிறேன்னா என்னைக்கு நீ என்கிட்ட சரணாகதி அடைகிறியோ, என்னைக்கு உன்னோட கடமைகளை நீ சிறப்பா செய்யறதுக்கு தயாரா இருக்கியோ, அன்னைக்கு நான் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு அப்படின்னு அவர் கையை விரிக்கிறார். அதனாலதான் சிலருக்கு மட்டும் கடவுளோட அனுக்கிரகங்கள் கிடைக்குது, பலருக்கு கிடைக்க முயற்சி பண்றாங்க. கடவுளும் பல விதத்துல அவங்களுக்கு கிடைக்கணும்னு தான் விரும்புறாரு. ஆனா மனிதர்களோ அதற்கு ஒத்துழைக்கவே இல்லை. அப்ப மனிதர்கள் ஒத்துழைக்கிறேன்னா அதுக்கு கடவுள் பொறுப்பாக முடியாது. இப்ப கடவுள் பொறுப்பாகணும்னா மனிதர்களும் அந்த பொறுப்பை உணர்ந்தா கடவுள் பொறுப்பாக்கி உன் குடும்பத்தை காப்பாற்றுவாரு. இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து அப்புறமா நீங்க முடிவு பண்ணுங்க. நான் சொல்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்றதை எல்லாத்தையும் மனசுல வைங்க, அதை புத்திக்கு கொண்டு போங்க. புத்தி என்ன சொல்லுது, நான் சொன்னது சரி அப்படின்னா அதை வந்து முயற்சி பண்ணுங்க. இல்லை அதை விட பெட்டரா இருந்தா ரொம்ப சந்தோஷம். நான் இங்க நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு ஆரம்பம், நீங்க யோசிப்பதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். யாரோட வாழ்க்கையும் யாரும் மாற்ற முடியாது. எல்லாரும் வெளியில பெருமையா சொல்லிப்பாங்க, நான் தான் இவங்களோட வாழ்க்கையை மாத்தினேன்னு. அது உண்மையிலே அது பைத்தியக்காரத்தனம், அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா யாரும் யாருடைய வாழ்க்கையும் எந்த காரணத்தை கொண்டு மாற்ற முடியாது. அதுக்கு வேணா சின்னதா ஒரு இடத்த கொடுக்கலாமே தவிர அவங்க அதுல அதுல பயணிக்கணும். சொல்லலாம், இந்த பாதையில போன்னு. அப்ப அவங்க அந்த பாதையில போறாங்க அப்படின்னா அவங்களுடைய அனுபவமும் அவங்களுடைய நம்பிக்கையும் தான் அவங்கள கூட்டு போய் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்குது. ஆனா இங்கேயே மனுஷனுக்கு நான் சொன்னதால அவர் பண்ணாரு, இல்லைன்னா அவர் நிலைமை என்ன இருக்கும் தெரியுமான்னு இந்த மனுஷனுக்கு இதே வேலை தான்.
இந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னா, நான் தான் வந்து அவர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நான் தான், என்கிட்ட தான் வந்து அட்வைஸ் கேட்டாருன்னு சொல்லி தெரியும். இவனுக்கு இதே வேலை. இவனுக்கு தன்னை பெருமை பேசிக்கிட்டே இருக்கணும். ஒன்று இவன் தன்னை பெருமை பேசணும், இல்லைன்னா மற்றவன் இவனை பெருமை பேசணும். இவ்வளோதான் இவனுக்கு. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட வந்தாருங்க, வந்து நான் சொன்னேங்க அதை பண்ணி இதை பண்ணுன்னு. இன்னைக்கு அவர் வந்து ஒரு மாசத்துக்கு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு உருட்டு உருட்டும் உருட்டு உருட்டுவாங்க. அதனால யாரும் யாருடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. சும்மா ஒரு ஐடியா கொடுக்கலாம், அவ்வளோதான். அப்போ ஐடியா கொடுக்குறவங்களாம் வந்துட்டானா? அப்படி ஆயிரம் பேருக்கு ஐடியா கொடுத்தா ஆயிரம் பேரும் உனக்கு கோடி ரூபாய் சம்பாதிச்சானா? இல்லையே, சம்பாதிக்கவும் முடியாது. நீ ஐடியா கொடுத்தா அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னா அப்போ எல்லாரும் தானே ஜெயிச்சிருக்கணும் வாழ்க்கையில். ஸோ அந்த மாதிரி நாம் எந்த இடத்துலையும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுறதே பாவம். வாயிலே ரெண்டு போடுவார் சாயப்பா, வாயிலே அடி விழும். இந்த வாயில தானே நீ பேசுற, இப்படி உன் பெருமையை பேசுற அப்படின்னு அந்த வாயிலே அடி கொடுப்பார். அதனால வேண்டாம், எல்லாருமே திறமையானவர்கள், எல்லாருமே மதிக்கக்கூடியவர்கள், எல்லாருமே போற்றக்கூடியவர்கள். ஒருத்தவங்களுக்கு அனுபவம் இல்லைன்றதுக்காக அவங்க முட்டாள் இல்லை. ஏன்னா உங்க வாழ்க்கையில நடந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில நடக்கல, அதனால அவங்களுக்கு தெரியல. ஒரு மனுஷனுக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கிட்னி ஃபெயிலியர், அது இது எல்லாமே இருக்குது. அவன் எல்லா மாத்திரை பத்தி பேசுறான், நமக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நமக்கு எந்த நோயும் இல்லை, அதை பத்தி கண்டுக்கல. ஆனா அவனுக்கும் எல்லா நோயும் இருக்கிறது. அப்ப அவன் அறிவாளியா? அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்குலாம் எல்லா நோய்க்கும் மருந்து தெரியுமே, வயிறு வலி வந்தா அந்த மாத்திரை, தலைவலி வந்தா இந்த மாத்திரைன்னா இவன் அத்தனை நோயில பாதிக்கப்பட்டிருக்கான், இவன் உடம்ப அவ்வளோ கேவலமா வச்சிருக்கான். அதனால அவன் ஹாஸ்பிட்டல் போறான், டாக்டர் மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. இதுல என்ன பெருமை? நிறைய பேர் ரொம்ப பெருமையா பேசுவாங்க, உனக்கு அதெல்லாம் தெரியாதுலன்னுவாங்க. என்கிட்ட சொல்லி கேட்பாங்க, நமக்கு இந்த மாத்திரை பற்றிலாம் பெருசாலாம் ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ஃபுட்டு கண்ட்ரோலில் தான் எனக்கு தெரியும். ஏன்னா அது ரொம்ப ஆர்வம் எனக்கு ரொம்ப. நான் அந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் கோச் மாஸ்டர்லாம் இருந்ததால் கொஞ்சம் அந்த டயட் பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசை, அவ்வளோதான். நம்ம என்னென்ன சாப்பிட்டா என்னென்னலாம் இம்பேக்ட் ஆகும், சுகரை குறைக்க என்னென்ன வழிகள்லாம் செய்யணும், பிபியை குறைக்க என்னென்ன வழிகள் செய்யணும். ஸோ பிபியை குறைக்க மாத்திரையெல்லாம் இல்லை, என்னென்ன ஃபுட்டு, எப்படி மனசை வச்சுக்கணும், எப்படி உடம்பை வச்சுக்கணும், அவ்வளோதான். இது ஒரு அன ஒரு ஒரு ஆர்வம் இது. ஆனால் சில பேர் மாத்திரை சாப்பிட்ற ஆர்வமாக கடைசியில் நான் தான் சொல்லுவேன், எங்க உங்களுக்கு நோய் இருக்குது, நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க, இது பெருமை இல்லைங்க.
இது பெருமை இல்லை. நம்ம உடம்பை அலட்சியப்படுத்துறதால வந்த நோய்கள், அதனால் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க. உங்களுக்கு நோய் இருக்கிறதால அந்த மாத்திரை தெரியுது, எனக்கு நோய் இல்லைன்றதால அந்த மாத்திரை தெரியல. ஸோ மனுஷன் எல்லா இடத்துலையும் பெருமை செய்கிறான், அது வேண்டாம். உருப்படியான காரியத்தை செய்யறதுக்கு நம்ம அறிவை பயன்படுத்துவோம். நம்ம பெருமையை பேசுறதுக்கு அறிவை பயன்படுத்த வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா நம்ம பெருமை பேசுறதுக்கு அறிவு தேவையே இல்லை. அறிவு இருக்கிறவன் தன்னை பற்றி பெருமை பேச மாட்டான். அறிவு இல்லாதவன் தான் மற்றவனுக்கு அறிவுபூர்வமாக நடந்துக்கணுன்றதுக்காக தன்னை பற்றி பெருமை பேசிக்கிட்டே இருப்பான். பெருமை பேசுறதால நிறைய பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல எந்த இடத்துலையும் நாம் அந்த நிலைக்கு வந்துடக்கூடாது. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க பொறுப்பை உணர்ந்து வாழ்க்கையில் வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
om Sairam, om Sairam, om Sairam. Anbe Sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.